ஏ சிருஷ்டி,
என்ன?
எங்க போற?
அதோ அங்க பாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாண்டு இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் போய் விளையாண்டு வந்துடுறேன்.
விளையாடியா? நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, அதான் நான் தான் எல்லாம் படிச்சிட்டேனே.
படிச்சிட்டியா? இங்க வா, இதுல 5 கொஸ்டின் ஆன்சர் இருக்கு, படிச்சு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ விளையாட போனா போதும்.
இந்தா படிச்சிட்டேன், கேளு.
What image does the speaker want to convey through these lines?
எது?
What image does the speaker want to convey through these lines?
ஆமா, இது எத்தனாவது கொஸ்டின்?
எத்தனாவது கொஸ்டின் இருந்தா உனக்கு என்ன? ஆன்சர் மட்டும் சொல்லு.
நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து லைனா கேளு, எனக்கு அப்பதான் தெரியும்.
எக்ஸாம்ல உனக்கு அப்படி லைனா கேட்டுட்டு இருப்பாங்களோ?
சரி, அந்த ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் வேர்டு மட்டும் சொல்லு, நான் மீதி எல்லாம் சொல்லிக்கிறேன். என்ன இப்படி த மட்டும் சொன்னேனா? அடுத்த வார்த்தையை சொல்லு.
The poet.
The poet was. அக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க விளையாண்டுருக்காங்களா, அதான் மைண்ட் அங்கேயே போயிட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் போய் விளையாண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீ கொஸ்டின் கேட்டா டான் டான் பதில் சொல்லிடுவேன்.
ஏய், போய் புக் எடுத்து போய் படிப்போ. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நீ யூனிஃபார்ம் கூட கழட்ட விளையாட போறாள்.
போ, உனக்கு கொஸ்டின் கேட்க தெரியல, ஒண்ணும் கேட்க தெரியல, நான் விளையாட போறேன்.
அம்மா.